அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக நாளைக்கு வரக்கூடிய டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்டிங்கான கவுன்சிலிங் சம்பந்தமான ஒரு முக்கியமான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண பிறகு அது சம்பந்தமாக கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே நம்ம முறையாக ரிப்ளை பண்ணுறோம். அதில் நாளைக்கு டிப்ளமோ கவுன்சிலிங்கு போகக்கூடிய பல ஃப்ரெண்ட்ஸு நமக்கு ஃபோன் பண்ணி, சார் டிப்ளமோவில் மொத்தம் எத்தனை போஸ்ட் இருக்குது, அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, என்னென்ன பிரிவுகளில் வேக்கன்சியாக இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. நாளைக்கு ஆரம்பித்து இந்த கவுன்சிலிங் என்னைக்கு முடியுதோ அது வரை யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்டிங்க்கான கவுன்சிலிங் யாரெல்லாம் போகிறாங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் நீங்கள் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக, ஒவ்வொரு COMMUNITY வைஸாக எவ்வளோ VACANCY இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம வியூ பண்ணக்கூடியதான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இந்த MAWS இருக்காங்க இல்லையா, அவங்க அறிவிப்பு வெளிவந்த பிறகு ஒரு 3-4 முறை என்ன பண்ணாங்க, போஸ்டிங்கை மாற்றி மாற்றி விட்டே இருந்தாங்க. அதில் டிப்ளமோ லெவலுக்கு எவ்வளோ VACANCY இருக்குது அப்படிங்கிறத நம்ம அஃபிஷியலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 1 சீரியல் நம்பர் 1 இருந்து 8 வரைக்கும் உள்ள போஸ்ட்டு வந்து பிஇ லெவலில் உள்ள போஸ்ட், அதை விட்டுருவோம். இப்போ 9லேருந்து ஆரம்பிக்குது இல்லையா, இந்த ஜேஇ, இந்த பார்த்தீங்கன்னா ஜேஇ வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா 24 வேக்கண்ட் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து டிஏ அது பார்த்தீங்கன்னா 257 வேக்கன்சி இருக்குது. அடுத்து டிராஃப்ட்ஸ்மேன் 46 வேக்கன்சி இருக்குது. அடுத்து டிராஃப்ட்ஸ்மேன் முனிசிபாலிட்டி அதில் 130 வேக்கன்சி இருக்குது. அடுத்து ஓவர்சீர் முனிசிபாலிட்டி அதில் 205 வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? அடுத்து டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு 255 vacancy இருக்குது. அப்புறம் ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு 427 vacancy இருக்குது. நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா, அதாவது ஜேஇலேருந்து நம்ம இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா மொத்தம் 1344 வேக்கண்ட் வரும். ஸோ டிப்ளமோவுக்கு மட்டும் உள்ள வேக்கன்சி எவ்வளோன்னா 1344. இந்த 1344 வேக்கன்சிக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க மீண்டும் என்ன பண்ணாங்க, இந்த போஸ்டிங்கை திரும்ப இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஆர்டர் விட்டாங்க. இப்போ 2450 போஸ்டிங் இருக்குங்களா, இது என்ன பண்ணாங்கன்னா திரும்ப என்ன பண்ணாங்க, இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த இருக்கு பாருங்க. ஸோ இந்த போஸ்ட் என்ன பண்ணாங்க, இன்க்ரீஸ் பண்ணி 2566 மாற்றிட்டாங்க. இதுக்கு பிறகு மாற்றினாங்க, அது இருக்கட்டும். இந்த 2455 வேக்கன்சியை அதிகமாக்கி வெளியிட்ட அந்த ஆர்டரில் DIPLOMA லெவல் போஸ்ட்டு ஒன்றே ஒன்றா இருந்துச்சு. எதுனா இந்த டிராஃப்ட்ஸ்மேன், அது வந்து ஒரே ஒரு VACANCY இருந்துச்சு. எங்கே அப்படின்னா நம்மளுடைய ஜிசிசியில், கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் ஒரு VACANCY இருந்துச்சு. அப்போ இது எங்கே ஆடாது அப்படின்னா, நம்ம இதுதான் பார்த்தோம் இல்லையா, ப்ரீவியஸ் பார்த்தோம் இல்லையா, எந்த இருக்காங்க டிராஃப்ட்ஸ்மேன் ஜிசிசி, அதில் வந்து மொத்த VACANCY 46 இருந்துச்சுங்களா. இப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று ஆடாகுதா, அப்போ 47 VACANCY. அப்போ மொத்தம் கூட்டினோம்னா 1345 VACANCY டிப்ளமோவுக்கு இவங்க வெளியிட்ட அந்த இதுப்படி. இதுக்கு பிறகு கூட்டினாங்க இல்லைங்களா, அதில் வந்து டிப்ளமோவுக்கு இருக்கா நமக்கு தெரியாது. ஸோ 2566 வேக்கண்ட்டில் இவங்க வெளியிட்டாங்களே அடண்டம், அந்த அடண்டம் 4ல் 2566 வேக்கன்சியில் டிப்ளமோவுக்கு மட்டும் உள்ள VACANCY எவ்வளவுன்னா 1345 VACANCY. இந்த 1345 VACANCY எங்கெங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த 1345 வேக்கன்சிக்கு இவங்க கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க இல்லையா, அது என்னைக்கு அப்படின்னா நாளைக்கு தெரியும் உங்களுக்கு, நாளைக்கு ஆரம்பிக்குது. நாளைக்கு கவுன்சிலிங் ஆரம்பிச்சு 21/3 காலைல 9 மணியில் ஆரம்பித்து 10:30க்கு ஒரு பேட்ஜு, 2 மணிக்கு ஒரு பேட்ஜு, 3:30க்கு ஒரு பேட்ஜுன்னு ஒரு நாளைக்கு காமன் ரேங்க் லிஸ்ட்டு 1லேருந்து இவ்வளோ பேரை கூப்பிட்றாங்க. ஓகேங்களா? 650 பேரை ஒரு நாளைக்கு அவங்க கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா அதிகமான ஆட்கள். ஏன் அப்படின்னா மொத்தம் எவ்வளவு அப்படின்னா 4280 பேர். ஸோ இந்த 4280 பேருக்கும் இவங்க முறையாக காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டு எல்லாரையுமே கவுன்சிலிங் கூப்பிடுறாங்க. அப்போ காமன் ரேங்க் லிஸ்ட் 1லேருந்து 4280 வரைக்கும் உள்ள எல்லாரையுமே கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு நாளைக்கு ஆரம்பித்து 29 வரைக்கும் கவுன்சிலிங் அது நடக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த 1345 VACANCY எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அது இங்கே இருக்குது பாருங்க. மொத்தம் VACANCY 1344 இருக்கு. அப்போ இது வந்து எப்போ அப்படின்னா, இது வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த டிராஃப்ட்ஸ்மேன் ஜிசிசி அதுக்கு முன்னால் ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ இதோட என்ன பண்ணணும், அந்த போஸ்ட் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ 1344 + 1 வேக்கன்சிக்கான ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக, ஒவ்வொரு COMMUNITY வைஸாக எவ்வளோ VACANCY இருக்குது அப்படின்னு காட்டுறது தான் இந்த வீடியோவோட பதிவு.
அதில் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் அதில் என்ன இருக்குது? கார்ப்பரேஷனில் 2 இருக்குது, டிஏவும் டிராஃப்ட்ஸ்மேனும் இருக்குது. அப்புறம் முனிசிபாலிட்டி என்ன இருக்குது? ஓவர்சீரும் டிராஃப்ட்ஸ்மேனும் இருக்குது. அப்புறம் டவுன் பிளானிங்கில் வந்து டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் ஜேஇ அல்லது ஒர்க் இன்ஸ்பெக்டர். வாட்டர் போர்டில் என்ன இருக்குது? வாட்டர் போர்டில் ஜேஇ இருக்குது. அப்புறம் வந்து ஜிசிசியில் டிராஃப்ட்ஸ்மேன் இருக்குது. அப்புறம் டிடிபியில் ஒர்க் இன்ஸ்பெக்டர், ஓவர்சீர், அப்புறம் ஜேஇ பிளானிங். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் கார்பரேஷனில் வந்து 32 வேக்கன்சி டிஏவுக்கு, ஃபைனல் வந்து டிராஃப்ட்ஸ்மேனுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக ஒவ்வொரு போஸ்டிங்கில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் டேனில் general, woman PSTM, woman PSTM, ex serviceman, அப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், அதாவது டிஏபி. அடுத்து பிசியில் ஜென்ரலில், அப்புறம் பிஎஸ்டிஎம்மில், அப்புறம் வந்து உமன் பிஎஸ்டிஎம்மில், அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேனில், அப்புறம் டிஏபியில். ஓகேங்களா? அடுத்து நம்முடைய பிசி முஸ்லீமில் general, woman PSTM, woman PSTM, ex serviceman, டிஏபியில். அடுத்து எம்பிசியில் அதே மாதிரி general, woman PSTM, woman PSTM, ex serviceman, DAP, general. அடுத்து எஸ்சியில் general, woman PSTM, woman PSTM, ex serviceman, DAP. அடுத்து எஸ்சிஏவில் general, woman PSTM, woman PSTM, ex serviceman, DAP. அடுத்து எஸ்டியில் general, woman PSTM, woman PSTM, ex serviceman, டிஏபின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்னோம்ல, இப்போ நம்ம இன்ஃபார்ம் பண்ணோம்ல உங்களுக்கு, இப்போ நம்ம இன்ஃபார்ம் பண்ணோம்ல ப்ரீவியஸாக, கார்பரேஷனில் டிஏவுக்கு உள்ள மொத்த வேக்கன்சி 257 வேக்கன்சி கரெக்டாக டேலி ஆகும் இங்கே. அடுத்து இது இருக்கு இல்லையா, நம்ம டாஸ்மேனில் 35 வேக்கன்சி கார்பரேஷனில். அப்புறம் இதுக்குள்ள முனிசிபாலிட்டியில் ஓவர்சீருக்கு 92 வேக்கன்சி. அப்புறம் முனிசிபாலிட்டி டாஸ்மேனுக்கு 130 வேக்கன்சி. டவுன் பிளானிங்கில் டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் ஜேஇக்கு 102 வேக்கன்சி. ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கு 367 வேக்கன்சி. அடுத்து டுவாட் போர்டு ஜேஇக்கு 24 வேக்கன்சி. ஜிசிடி பார்த்தீங்கன்னா 11 வேக்கன்சி, டாஸ்மேனுக்கு ப்ளஸ் 1 12 வேக்கன்சி. அப்புறம் ஒர்க் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா 60 வேக்கன்சி எங்கன்னா டிடிபியில். அடுத்தது என்ன இருக்கு இல்லையா, ஓவர்சீருக்கு 113 வேக்கன்சி. அப்புறம் நம்மளுடைய ஜேஇ பிளானிங்க்கு 153 வேக்கன்சி. ஸோ ஸோ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா 1344 வேக்கன்சி கரெக்டாக வரும், டேலி ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இதனுடைய டீட்டெயில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு அவங்களே போட்டிருப்பாங்க. இது நம்முடைய ஃப்ரெண்டு நமக்கு ஷேர் பண்ணதான். ஸோ மொத்தம் 1344 வேக்கன்சி என்னென்ன COMMUNITY யில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ பொதுவாக பார்த்தாங்க அப்படின்னா ஜென்ரலில் 299 வேக்கன்சி இருக்குது, உமனில் 32 வேக்கன்சி. அதாவது பொதுவாக ஜென்ரல் டேனில் ஜென்ரல் அதான் அப்படி பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு பிரிவுகள்லையும் எவ்வளவு வேக்கன்ட் இருக்குது, அது என்னென்ன இதில் வேக்கண்ட் இருக்குன்னு இந்த நீங்கள் சார்ட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அநேகமாக அது எல்லாத்தையுமே இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நான் வந்து இதை பற்றி இது பண்ணல, நீங்கள் என்ன இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ 1344 வேக்கன்சியோட சேர்த்து ப்ளஸ் ஒரு வேக்கன்சி ஆட் ஆகுது, 1345 வேக்கன்சி. ஸோ அதை பாருங்கள். இது வந்து இதெல்லாம் சேஞ்ச் ஆகியிருந்தால் கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு கவுன்சிலிங் ஆரம்பிக்குது இல்லையா, நாளைக்கு ஆரம்பித்து கண்டினியூ நடக்குது. அப்போ என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா ஓரளவு ஐடியா கிடைக்கும் இல்லையா? அதுதான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பாருங்கள். ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா அதுக்குண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட்டு சோர்ஸ் கிடச்சி தான் வீடியோ போடுறோம். இந்த சார்ட்டு நான் காமிக்கிறது முன்னாலேயே ஒவ்வொரு டிப்ளமோக்கு எவ்வளோ போஸ்ட் இருக்குது, அது என்னென்ன மொத்த போஸ்ட் எவ்வளவு, அது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன போஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த 1344 போஸ்ட்டும் ப்ளஸ் 1 இங்கே கரெக்டாக நமக்கு ஈக்குவல் ஆகுது. ஸோ இது வந்து நமக்கு ஓரளவுக்கு தோராயமாக விட ஒரு அக்யூரஸியாக வந்து ஒத்து வருது. ஸோ இந்த பிரிவுகளில் தான் வேக்கன்ட் இருக்குது. அப்போ நீங்கள் போகிறவங்க கவுன்சிலிங் போகும்போது உங்களுக்கு இதை பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம வந்து எத்தனாவது ரேங்க்கில் இருக்கோம், நமக்கு என்ன போஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஐடியா கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. கவுன்சிலிங் போகிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது நல்லா நான் உங்களுக்கு இதை டிஸ்பிளே பண்ணுறேன், பாருங்கள். ஸோ இதுதான் இந்த ஏற்கனவே சார்ட்டு உள்ளவங்களுக்கு தெரியும், புதுசாக உள்ளவங்க அதை பார்த்துக்குங்க, அவ்வளோதான். இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஸோ நல்லா நான் எப்படி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, நம்ம சேனலை பார்க்குறவங்க பல பேர் நமக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வாங்கிட்டோம், அப்புறம் வந்து ஏஇ பிளானிங் வாங்கிட்டோம், அப்புறம் வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் வாங்கினோம், டாஸ்மாக் அப்படின்னு நிறையா பேர் நமக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கூட பிஎஸ்டிஎம் கோட்டாவில் நம்ம நிறையா பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்களும் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். அதே மாதிரி நாளைக்கு வரக்கூடிய கவுன்சிலிங்லையும் நீங்கள் வந்து செலக்ட் ஆகணும், நிறைய பேர் போஸ்டிங் போகணும், வெயிட் பண்ணுவோம்.
Thank you.